சரி. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. சிவமகாவாலை சித்த தேவாய நமக. சரவண பவாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமச்சிவாய. முக்கோடி தேவாய நவகோடி சித்தாய. ஓம் சக்தி. இறை மகா சபையிலே, இறை பிரபஞ்ச சபையிலே, இறைஞான சபையே சபையிலே இறை ஆற்றல்கள்லாம் உயர் வலம் வந்து, உன்னத வலம் வந்து, பிரபஞ்சத்தை வலம் வந்த பேராற்றல்களெல்லாம் வந்து அமர்ந்த அற்புதமான சிவசித்த சிவசித்த நிலைக்குள் சிவகணங்கள் சூழ, சித்தகணங்கள் சூழ, அத்துணை கணங்களும் ஒன்றாக வந்து உயர உயர் சூட்சமத்திலே அமர்ந்து யுகம் மாற்ற நிகழ்த்த உயர் சூட்சம சபையாக, உயர் மகா சபையாக, உயர் பிரபஞ்ச சபையாக இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களின் ஆற்றலை திருமுருகன் ஒருங்கிணைத்து ஓராற்றலாய் அமர்ந்த தலமாக அறுபடை வீட்டையும் ஒன்றிணைத்து உயர் மருதமலை பேராற்றலையும் ஒன்றிணைத்து ஒருபடையாக ஒரே படையாக அமர்ந்த உயர் சூட்சமத்தை கொண்ட பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த சிவ பெருமகா ஆற்றலாய் இருக்கின்ற சிவமகா வா வாலை சித்தனின் ஆற்றலை உள்கொண்டு வந்து யுகமுகமாக வலம் வந்த அகத்தியம் எனும் அற்புதம் வடிவமைத்து வரமாக கொடுத்து தேவாதி தேவர்களையும் சித்தர்களையும் சித்த பெருமக்களையும் ஒன்றாக உயர் ஆற்றலாக உயர் சூட்சமமாக சிவம் எனும் அற்புத பேராற்றலுக்குள், சிவமகா எனும் அற்புதமான உயர் ஆற்றலுக்குள் உன்னதமாக உயர் சூட்சமமாக உயர் மகா இறை சூட்சமமாக கைலாய நிலைதனையும் ஒன்றாக உயர்வாக தடம் மாற்றி இடம் மாற்றி அதன் அற்புதமான ஆட்சி நிலைதனை கலியுக மாற்றத்திற்காக அப்புறமாக அமர வைத்த அற்புத தலத்திலே, அற்புத சபையிலே, அற்புதமான உயர் சூட்சமத்துக்குள்ளிருந்து உயர் சபையில் மகா நூலாம் மகா பிரபஞ்ச நூலாம் இதுவரை யாருக்கும் கொடுத்திடாத, அருளப்படாத, வழங்கப்படாத.
அவதார நிலைகள் திருக்கரங்களில் கூட தவளாத திருநூலாகிய சித்த தேவ கணங்கள் எத்தகைய ஆற்றலுக்குள்ளும் இல்லாத அற்புத புதையலாம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்த அற்புதமான உயர் சூட்சமத்துக்குள்ளிருந்து சூட்சமத்தை கண்டு சூட்சமத்தை தெரிந்து சூட்சமத்தை அறிந்து சபையில் வலம் வருகின்ற அற்புதமான ஆங்காங்கே கண்டு வியந்து நிற்கின்ற அத்துணை வர இருக்கின்ற அத்துணை தொடர்பாளர்கள் சீடர்கள் யாவரையும் வரவேற்று, அதாவது நூலுக்குள்ள இருந்து போனால் அது அப்படி அங்கங்கே போய்கிட்டே இருக்கும். இப்போ மக்களுக்கு, சீடர்களுக்கு, தொண்டர்களுக்கு, சபை ந வழி நடந்து வர்றவங்களுக்கு இந்த இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் சொல்ல வேண்டிய பகிர வேண்டிய நிகழ்வு என்ன இருக்குன்னா, இப்போ வந்து யுக மாற்றத்திற்காக இந்த சபையை கொடுத்துருக்காங்க. அது எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் இங்கே முக்கத்து முக்கோடி தேவர்களும் ஒம்பது கோடி சித்தர்களும் ஒன்றாக இணைஞ்சு அகத்திய பெருமான் தலைமையில் அற்புதமாக சபை அமர்ந்து சிவபெருமான் வந்து அமர, திருமுருகப்பெருமான் இருபத்தாய் இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களின் ஆற்றலாய் இகலோகத்தில் இருக்கக்கூடிய அறுபடைன்னு சொல்லக்கூடிய அற்புதமான அறுபடையோட ஏழாவது மருதமலையும் ஒன்றா வச்சு, அதாவது அத்துணை படை வீடுகள்லையும் உள்ள ஆற்றல்களை ஒன்றா இணைச்சி சென்று வரும் இடமா. முதல்ல எல்லாம் அங்கேருந்து ஆற்றல்கள் இங்கே வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ இந்த சபையில இருந்து போயிட்டு வர்ற நிலையில முருகப்பெருமான் இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களுக்கு ராஜாவா உட்கார்ந்துருக்காரு, மன்னனா உட்கார்ந்துருக்காரு. அவர் திருமால் பெருமாள் நாராயண பெருமான் வந்து பத்து அவதாரங்களையும் இங்கே தாரை வார்த்து கொடுத்துருன்னா பத்து அவதாரங்கள் ஆற்றலும் இங்கே இருக்கு. ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்கு ஆற்றலை கொடுத்து அருள் காவல் இட்டு நிற்கதா சொல்லப்படுது. அது சீடர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தொடர்பாளர்களுக்கும் தெரியும், நம்ம யூடியூப் சேனல் வழியாக பார்க்கறவங்களுக்கும் சபையோட வரலாறு ஓரளவுக்கு தெரியும். தெரியாதவங்களுக்கு, இதை முத முதையாக பார்க்கறவங்களுக்கு இத்தனை பத்து அவதாரங்களையும் கொடுத்து கல்கி அவதாரத்தையும் இங்கே தாரை வார்த்து கொடுத்த சபை இது. இப்படி எத்தனையோ நிலைகள்லாம் வந்து இப்போ வந்து அன்னையர்கள் வந்து சக்தியின் ரூபி ரூபமாக இருக்கக்கூடிய அம்பாள்கள் வந்து இது நாள் வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் இன்றைக்கு தான் விநாயகப் பெருமான் ஆசி சொல்லியிருக்காரு. அதுவும் நம்ம ஏழுதட பெருமான் வந்து பேராற்றலாக வந்து ஆசி சொல்லியிருக்காரு. இத்தனை நாளுக்கெல்லாம் அன்னையர்கள் வந்து நித்திய ஆசிகள் சொல்லிக்கிட்டு இருந்தது. நாளைக்கு யார் யார் வாரான்னு தெரியாது.
இவ்வளோ அற்புதம் நிகழக்கூடிய சபையில் இப்போ எல்லாம் யுகமாற்றத்துக்காக கொடுத்ததுனால நூலை வந்து சீக்கிரம் பகிரணும், நூல் வந்து சீடர்களுக்கு ரொம்ப கொடுக்கணும். ஒரு சீடர்கள் ரெண்டு சீடர்களாக வச்சுக்கிட்டு யுகமாற்றத்திற்கு உண்டான பணியை விரைவாக செய்ய முடியாது. இப்படி உட்கார்ந்துருக்கத இங்கே அரியணையில் இந்த ஒரு பக்கத்தில் ஒரு நூல் தாங்கும் சீடர்கள் இருக்காங்க, இன்னும் அங்கே சென்னையில் ஒரு ஆள் அங்கிட்டும் இங்கிட்டும் இருக்காங்க. இப்படி இருந்தாலும் இப்படி சட்சங்க நடத்தையில் வரிசையான சீடர்கள் அணிவகுத்து நிற்கணும். எங்கே போனாலும் அந்த இறை சபையோட அந்த இறையாண்மை தெரியணும் கலியுகத்துக்கு. ஒரு வினா தொடக்கும்போது ஒன்பது விதமான பதில்கள் வந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல்ல இருந்து சுத்தி சுத்தி உரைக்கணும். பல பரிமாணங்கள்ல பதில் சொல்லணும். லேசா சின்ன மேற்று வேற்று மாற்று நிலைகள்ல ஒரு சந்தேக நிலைகள்ல எந்த ஒரு மாந்தனும் கேள்விகள் எழுப்புனா அந்த நிலையை அடியோட வேற இருக்கக்கூடிய நிலையில இங்கிருந்து சித்தர்கள்ட்ட சீற்றம் மிகுந்த பதில்கள், அதாவது உயர்வான உயர் உண்மை நிலைகளை, உயர் இறை சூட்சம நிலைகளை அவனுக்கு சுட்டி காட்டி கேட்கப்பட்ட வினாவானது தெரிந்து கேட்கப்பட்ட வினாவா, தெரியாம கேட்கப்பட்ட வினாவா, குதர்க்கமாக கேட்கப்பட்ட வினாவா அப்படிங்கிற நிலையில இருந்து தலைதெறிச்சு ஓடுகின்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும். ஒரு இறையாண்மை சபை, இறைவன் நேரா உட்கார்ந்து வழி நடத்தக்கூடிய சபை, தேவர்கள் சித்தர்கள்லாம் உயிரோடு சீடர்களுக்குள்ள இருந்து உரை நிகழ்த்தக்கூடிய சபை எந்த வண்ணத்துல இருக்கணும், எந்த அழகுல இருக்கணும், எந்த விதமான தரத்துல இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக அப்படி எல்லைகள் தோறும் கிளை சபைகள் அங்கங்க நூல் பரவணும். ஒரு எல்லையிலிருந்து ஒரு சீடர்கள் இரு சீடர்களை வச்சுக்கிட்டு பயணப்பட்டு யுகத்தை மாத்ததற்கு இது தொடக்கம். அதனால அது தொடர் நிலை. அதனால சித்தனுக்குள்ள இருந்து சிவ நூல்கள் வந்து ஒன்று தான் தொடக்க காலங்கள்ல வரும். ஆனா வளர்ச்சி நிலை அடையல ஈசல் புற்றுல இருந்து ஈசல் கிளம்புத மாதிரி அதிவேகத்துல, அதாவது முப்பது வருட வளர்ச்சியை மூணு நாள்ல செஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு விநாயகப் பெருமான் சொல்லியிருக்காரு. இன்னும் வருங்காலங்கள்ல சபையோட வளர்ச்சி மிக மிக துரிதமா அது அந்த வேகத்துல நடைபெற இருப்பதனால எங்க சீடர்கள் எந்த எந்த எல்லை சந்து பொந்தெல்லாம் இருந்து நூல் தாங்கும் சீடர்கள் சபை சபை நோக்கி வரப்போறாங்க. அவங்களுக்கு உண்டான சபை தொடர்புடைய சீடர்களுக்கு எப்படி நூலை பெறணும் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்துருக்கு. ஏன்னா நூல் வந்து பொது பொதுமறை அப்படிங்கிற மாதிரி இது வந்து உலக பொதுமறைம்பாங்களா, அது மாதிரி இது உலகத்துக்கு வந்து யுகமாற்றத்திற்காக இறைவனால் தாரை வாக்கப்பட்ட நம்ம சபைக்கு சொந்தமான நூலு சிவமகா சித்தன் தான் நூலு அப்படின்னு சித்தர்கள்லாம் சொன்னாலும் இது உலக நன்மைக்காக அருளப்பட்ட நூலு. சித்தனுடைய பிறப்பின் ரகசியமும் அதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த நூலை வந்து சித்தர்கள் தேவர்கள் எல்லாம் ஆக்கிரமிச்சு உட்கார்ந்துருக்காங்க. ஒரு ஒரு ஆற்றல் கிடையாது. இது அகத்தியர் இருக்காருன்னா அகத்திற்குள்ள கோடான கோடி ஆற்றல்கள், சிவபெருமானுக்குள்ள கோடான கோடி ஆற்றல்கள், முருகப்பெருமானுக்குள்ள கோடான கோடி ஆற்றல்கள். இந்த இப்போ இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களுக்கு மன்னன்னு சொல்லுதாங்கல்ல, அப்போ அந்த ஆற்றல் முழுசும் இருக்கும்ல. அது மாதிரி பரந்தாமனோட ஆற்றல், பரந்தாமனோட பத்து அவதாரங்கள், ஒவ்வொரு அவதாரங்களும் ஆற்றல்கள் என்னன்னா நம்ம கணக்கு போட முடியாது. அவ்வளோ ஆற்றல்கள்லாம் தாங்கினதான் இந்த ஆதி கைலாய அன்னையோட ஆற்றல்கள். அன்னையர்கள் எத்தனை தேவியர்கள் இருக்காங்க. இந்த இருக்கக்கூடிய பூலோகத்தில் உள்ள தேவியர்கள் அன்னையர்களோட ஆற்றலும் கிடையாது. ஈரேழு பதினாலு லோகங்களையும் தாண்டி உள்ள லோகங்களில் உள்ள ஆற்றல்கள்லாம் ஒன்றாக வச்சிருக்கிற நூல் தான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல். அப்போ இதோட பிரதிகள், இதோட பிரதிகள்னு சொல்லதோட இதோட எண்ணிக்கை நிலைகள், ஒரு இடத்துல நூல் மட்டும் இங்கே மட்டும் இருக்கக்கூடாது. எல்லா இடங்கள்லையும் நூல் வந்து மைய நிலையாக இங்கே இருந்தாலும் பிரபஞ்சம் ஃபுல்லாக எதிரொலிக்கணும். இங்கே நம்ம அலோன்னா அங்கங்கே ஸ்பீக்கரில் சவுண்டு கேட்கல, அங்கங்கே இந்த இந்த வெளிகளில் கேட்கு, இன்னும் இது பறைசாற்று நிலைகளில் கேட்கல உலகம் ஃபுல்லாக போகுதுல்ல. அது மாதிரி சித்தர்கள் இங்கிருந்து பேசக்கூடிய கருத்துக்கள், இந்த சிவகூரையில இருந்து சொல்லக்கூடிய கருத்துக்கள், அங்கங்கே சச்சங்க நிகழ்விட சொல்லக்கூடிய இறை அற்புதங்கள் எல்லாம் யுகமாற்றத்திற்கு உண்டான அந்த உயர் சூட்சமத்தை சித்தர்கள் அருளும் போது அது உலகம் ஃபுல்லாக எதிரொலிக்கணும். வேற்று மொழிகள் பேசக்கூடிய இடங்களிலும் அது எல்லை ஆழி தாண்டின்னு சொல்லுவாங்கல்ல, ஆழி தாண்டி ஆட்சி தாண்டி இயல்புல உள்ள ஆட்சி நிலைகளையெல்லாம் தாண்டி அங்கங்கே ஒரு வனாந்தரத்தில் ஒரு காட்டுவாசிகள் வசித்தாலும் கூட அங்கேயும் ஒரு நூல் உருவாக்கப்படணும். அப்போதான் யுகம் வந்து எல்லா இடங்கள்லையும் மாறும். சூட்சமாக கடலுக்குள்ள கூட இந்த நூல் போயிட்டு வரும். பாதாள பாதாளங்களில் கூட ட்ராவல் பண்ணக்கூடிய அளவுக்கு பயணப்படக்கூடிய நமக்கு தெரியாது அதோட ஆற்றல் ஸோ இயல்புல. ஆனால் சூட்சமத்தில் அது இவ்வளோ இறைகணங்கள் சேர்ந்தா எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. எல்லா இடங்கள்லையும் வந்து இந்த நூல் பரவணுங்கிற இருக்கிறதுனால இயல்புல இகலோகத்தில் பூலோகத்தில் இந்த தமிழ்நாடு அப்படி நம்ம நம்ம எல்லைன்னு சொல்லக்கூடிய சித்தர்கள் அதிகமாக இருக்கிற பாரதம்னு சொல்லக்கூடிய இந்த எல்லைகளில் முதல்ல எல்லா இடங்களையும் நூல் பகிர்வதற்கு உண்டான நிலை இருக்கிறதுனால வே வெளி வெளி தேசங்கள்லையும் அங்கங்கே நூல்கள் பரவுவதற்கு உண்டான அற்புத நிலைகள்லாம் பரவி வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் ரொம்ப துரிதமாக நூல் கொடுக்கணும் அப்படின்னு சித்தர்கள் நம்ம சொன்னோம்ல, ஒன்று பத்து, பத்து நூறு, நூறு ஆயிரம், ஆயிரம் லட்சம் அப்படின்னு கணக்கு சொன்னோம்ல.
அது மாதிரி சீடர்களுக்கு வந்து விரைவாக நூல் பகிரப்படணும்னு சொல்லித்தான் எல்லா சீடர்களுக்கும் கொடுத்துருக்கு. அதுக்குண்டான தகுதி என்னன்னா, நூல் வந்து யுகமாற்றத்திற்கு உண்டான நூல். கலியுகத்தில் இருக்கக்கூடிய சாக்கடை நிலை கொண்ட குணங்களை எல்லாம் தவிர்த்து நல் தர்ம சிந்தனை, தயால குணங்கள், அப்படித நிலைகள், உயர்வான நிலைகளுக்குள்ள மனுஷனை பயணப்பட வைக்கின்ற அந்த ப அரும்பெரும் பணியை வந்து நூல் ஆட்டுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த நூலை தாங்கிறதுக்கு உண்டான தகுதிகள் தன்னலம் இல்லாமல் இருக்கணும். நூலை வச்சு தன்னை எந்த ஒரு நிலைக்கும் தன்னோட இச்சைகளுக்கு, ஆசைகளுக்கு, தன்னுடைய தேவைகளுக்கு நூல் பயன்படும் அப்படின்னு யாரும் நினைக்கக்கூடாது. இது வந்து பொதுவான விஷயங்கள். உலகத்தில் எல்லா இடங்களையும் நன்மைகள் நடக்கணும், கெட்ட செயல்கள் நிறுத்தப்படணும், நல்ல உயர்வான மனித நேயம் காக்கப்படணும், அன்பே ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிற தத்துவத்தில் இந்த நூல் பகிரப்படுது. இது இங்கே வந்து சீடர்களுக்கு மட்டும்தான் பகிரணும். இயல்புல இங்கே வந்து சிவகூரையில் உட்கார்ந்தவங்கள், ஆகமங்கள் செஞ்சவங்கள், சித்தன் கூட பழகுனவங்கள், பயண வழியில வந்தவங்க, இவங்களுக்கு தான் நூலு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இங்கே கிடையாது. பிரபஞ்சம் முழுவதும் நூல் பகிரப்படணும்னா யாருனாலும் இந்த நூலை தாங்கிறதுக்கு நல்ல, அதாவது சரணாகதி, முதல்ல சிவசபையில சரணாகதின்னா இங்க இருக்கக்கூடிய ஆற்றலை பெறதுக்கு இங்க சிவசபை சரணாகதி வேணும். மொத மொத தகுதி. அடுத்த தகுதி வந்து கலியுகம் இப்படி போயிடுச்சு, நாடு இப்படி கெட்டு போச்சு, தேசம் இப்படி கெட்டு போச்சு, எல்லைகள்லாம் இப்படி கெட்டு போச்சு, ஒன்றும் செய்ய முடியலை, எல்லாம் கெட்டவங்களா இருக்காங்க அப்படின்னு இப்படின்னு ஆதவங்க படுதவங்க பிரபஞ்சத்துக்கு ஏதாவது தன்னால் இயன்ற நல்ல பணி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உயர்வா இந்த நூலை வந்து இந்த நூலை வந்து பிரபஞ்சத்திட்ட கேட்டு நிற்கலாம். அதற்கு எந்த தடை நிலைகளும் கிடையாது. சிவசபையில இருந்து உயர்நிலையில உயர் சபையை சரணடைஞ்சு இங்க உயர் ஆற்றல் இருக்கு, இது இறை ஆற்றல் தான், பேசுறதெல்லாம் இறை சித்தர்கள் தான், சித்தர்கள் தேவர்கள் தான் இங்க ஆட்சி பண்ணுதாங்க அப்படின்னு ஏற்றுக்கொண்டவங்க ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு. திருப்பியும் ஒரு தடவை சொல்லிடுறோம். பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு, அதாவது மண் அகல் விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டு வருது. ஏற்ற முடியாத சூழ்நிலையில உள்ளவங்களுக்கு அது தேவையில்லை. அக விளக்கு உள்ளுக்குள்ளேயே தன் ஆன்ம ஜோதியே விளக்கா எரிய விட்டு அதிகாலை அற்புதமான பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு சிவசபையை நோக்கி அமர்ந்து, உலகத்துல எந்த எல்லையில இருந்தாலும் கவலை கிடையாது, எந்த மொழி பேசுறவங்களுக்கும் கவலை கிடையாது. அது அகத்திய பெருமான் அவர் திருவடியை தொட்டு அவர் திருத்தாள் பணிந்து அவர் உள்ளிருந்து உணர்த்த விஷயங்கள் சொல்லப்படுது உலகுக்கு. எந்த எல்லையில எந்த தேசத்துல எந்த மொழி பேசுறவங்கனாலும் கூட கணக்கு கிடையாது.
அமர்ந்து அகத்திய நாமத்தை இருபத்தோரு முறை சொல்லி, நான் உலகுக்கு வந்து பணி செய்யணும்னு நினைக்கேன், ஆனால் வந்து பிரபஞ்சத்துக்கு வந்து தொண்டாற்றணும்னு நினைக்கேன், எல்லாம் இப்படி தீ நிலைகள் கீழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல புத்தியை சொல்லி நல்ல அறிவுரைகளை நூலை சொ சொல்லக்கூடிய இந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் எனக்கு வந்தால் நான் முதல் நிலையில் முழு நிலையில் மூளை வ நூலை வச்சு அந்த சபை என்ன என்ன கட்டுப்பாடுகள் சொல்லி வச்சிருக்கோ அத்தனை நிலைகளுக்கும் கட்டுப்பட்டு நூல் அகத்தியரால் சிவமகாவாலை சித்தனுக்குள்ளே புகுத்தப்பட்ட நூல் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு அவதார நிலை அது அவதார நிலை கூட நீங்கள் பின்னாடி போய்க்கோங்க. அவதார நிலை சிவ அவதாரம் நிலை அது இதெல்லாம் சொல்லுதாங்க, அது கூட நீங்கள் பின்னாடி போய்க்கோங்க. இங்கே உயர் ஆற்றல் இங்கே இருக்குது, இது அங்கிருந்தான் பகிரப்படுது அப்படின்னு சொல்லி நீங்கள் வணங்கி உயர்வாக வணங்கி நிற்கும்போது உண்மையிலே நீங்கள் சரணாகதி அடைஞ்சி உண்மையிலே யுகமாற்ற தொண்டுக்காக நான் என்னால் முடிஞ்ச விஷயங்களை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நிற்கையில் இந்த நூல் வந்து எங்கனாலும் உதயமாகும், எந்த எல்லையிலையும் உதயமாகும், எத்தகைய மாந்தர்கள் இடத்துல உதயமாகும். அறிமுகமானவர்கள், சபை தொடர்பாளர்கள், சபைக்கு தொண்டு செஞ்சவங்க இவங்களுக்கு தான் நூல் வரணும்னு இல்லை. ஏன்னா சித்தர்கள் எல்லாம் விரைவாக வந்து நூலை பகிரணும்னு கங்கணம் கட்டிட்டாங்க. சித்தகணங்கள், தேவகணங்கள், அன்னையர்கள்லாம் வந்து அவங்க அவ்வளோ ஆற்றலோட உலகம் முழுதும் நூல் பகிரணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால் இன்றைய அற்புதமான தருணத்தில் இதை எல்லாருக்கும் பிரபஞ்சம் முழுதும் இந்த அறிவிப்பை அகத்திய பெருமான் திருவாயிலிருந்து அறிவிச்சதை அறிவித்து எல்லாரும் வந்து இங்கே சபைக்கு வர முடியாத நிலையில் உள்ளவங்களும் சபையை வணங்கி நின்று அதிகாலை நேரத்தில் அதே மாதிரி என்ன வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கோ இல்லை சித்தனோட தொடர்பு கொண்டு, சிவசபையோட தொடர்பு கொண்டு, சிவசபை சீடர்களோட தொடர்பு கொண்டு, அங்கங்கே இருக்கக்கூடிய கிளை சபையில் உள்ளவங்க, இல் சபை கண்டவங்க எல்லார்ட்டையும் தொடர்பு கொண்டு வந்து யாருனாலும் நூலை வந்து தகுதி இருந்தால் தாங்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு அறிவித்து எல்லாரும் பணிவாக இருங்க. இறை நூல் வந்து அங்கங்கே வெளிப்பட்டுருச்சு, சீக்கிரம் வந்து நூல் தாங்கும் சீடர்கள் அதிகமாக சிவசபையில் உருவாகிடுவாங்க, சித்த சபையில் உருவாங்கிடுவாங்க, அகத்திய மகா சபையில் உருவாங்கிடுவாங்க, பிரபஞ்ச ஞான சபையில் உருவாகிடுவாங்க அப்படிங்கிறத இங்கே இயல்பில் பயணப்பட்டு வர்றவங்க, சுவடி சுவடி பயிற்சியில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் மீண்டும் தெரிவித்து அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கட்டாயம் தவறுங்க, சுவடி வேண்டுங்கிறவங்க தவத்தை முதல்ல இருந்துட்டு நாமத்தை இருபத்தோரு முறை இருபத்தோரு முறை சொல்லிட்டு சித்தர்கள் என்ன சொல்லுதாங்கன்னா இருபத்தி நாலு நிமிஷம் ஒரு நாளையை வந்து தவம் இருக்கணும்னு சொல்லுதாங்க. நீங்கள் வந்து ஒரு முதல்ல வந்து பத்து பன்னிரெண்டு நிமிடம் இருங்க.
பன்னிரெண்டு நிமிடம் இருந்து, அதாவது அரை நாளிகைன்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டு நிமிஷம் இருங்க. பிறகு அப்படி த தவத்தை எனக்கு செய்ய தெரியாது அப்படிங்கிறவங்க சும்மா உட்காந்துருக்கிறது தான் தவம். இறைவனோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க, அகத்தியரோட நாமத்தை, சிவமகா வாலை சித்தனோட நாமத்தை. அதுக்கு பிறகு நீங்கள் அமைதியாகி அதுக்குள்ளே சும்மா உட்காந்துருங்க. பஞ்ச இந்திரியங்களை நிறுத்தி நிப்பாட்டிருங்க. இதுதான் தவமாக சொல்லப்படுது. எண்ண அலைகளெல்லாம் மாறையில் உங்களுக்கு தவம் சித்தியாகும், சித்தியாகாத மாதிரி தெரியும். அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. உங்கள் நம்பிக்கைக்குள்ளே தவம் கட்டாயம் சித்தியாகும்னு சொல்லி அந்த தவ முடிவில் நீங்கள் அமைதியாக உற்று நோக்கும்போது உங்களுக்குள்ளே இருந்து தவத்துலையும் வரலாம். சில வார்த்தைகள் தவத்தில் வராட்டாலும் தவத்துக்கு பிறகு அமைதியாக நீங்கள் உட்காரும்போது எந்த எண்ண நிலைகளுக்குள்ளே இல்லை உட்கார்ந்த போது பிரபஞ்ச ஓசையாக உங்களுக்குள்ள ஒரு இரு வார்த்தைகள் முதல்ல உதயமாகும். அதை நீங்கள் சிவசபையோட தொடர்பு கொண்டு அந்த அந்த விஷயத்தை நீங்கள் சொல்லணும். அதுக்கு பிறகு படிப்படியாக ஒன்று ரெண்டு வார்த்தைகள் உங்கள்கிட்ட உதயமாகும். அப்படியே அது முதல்ல வந்து உள்ளுக்குள்ளே அமைதியாக உதயமாகும். அதை எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு திருப்பி வந்து சத்தம் உங்களை மீறி வெளியே வர ஆரம்பிச்சிரும். அதுக்கெல்லாம் கடுமையான தவம் தான். கடுமையான தவங்களோட அமைதியான தொடர் தவம் தான். கடுமையான பயங்காட்டக்கூடாது. அதாவது தொடர் தவம் இருந்து அற்புதமான பிரபஞ்ச ஆற்றலை எல்லா சீடர்களும் எல்லா இறையாளர்களும் எல்லாம் இந்த யூடியூப் சேனல் வழியாக பார்த்து, ஐயோ தூரத்தில் இருக்கமே, சபைக்கு போக முடியலையே, இவ்வளோ உயர்வாக இருக்க, சரி இவ்வளோ ஆற்றல்கள் இருக்கிற இடத்துக்கு நம்மளால் போக முடியலையே அப்படின்னு நினைக்கிறத உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சிவசபையிலேருந்து அந்த தடை நிலைகள் அகற்றப்பட்டு நேராக தான் வரணும், ஆசி பெறணும்னு கிடையாது. கோமாதா பூஜையை நீங்கள் அந்த சாதனத்தின் வழியாக பார்த்து நீங்கள் டெய்லி காலையில் பயிற்சி எடுத்து தொடர்பில் இருக்கையில் அறிமுகமில்லாத சீடர்களுக்கும், ஏன்னா சித்து சபையோட ஆற்றல் உலகம் ஃபுல்லாக தெரியணும். அது பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்து ஃபுல்லாக பரவி இருக்குது. அங்கங்கே எல்லா சித்தர்களோட அந்த அந்த பெருஞான நிலை, அந்த பெருமகா நிலை, அந்த புண்ணிய நிலைகள் எல்லா இடங்களும் ஈரேழு பதினாலு லோகங்களும் பரவி நிற்கிறதுனால எங்கேருந்து கூட்டாலும் எங்கேருந்து தவம் இருந்தாலும் அகத்திய பெருமான் அனுகிரகத்தினால நூல் வந்து எல்லாருக்கும் வர்றதுக்கு, எல்லாருக்கும்னா உயர் சரணாகதி கொண்டு உயர்வா உயர் லோகத்துக்கு இந்த சித்த சபையோட கொள்கையெல்லாம் இதோட நிலைகளெல்லாம் தெரிஞ்சு இந்த சபைக்கு அடிபணிஞ்சு நான் தொண்டாட்ட வருகிறேன் அப்படின்னு நிற்கும்போது தொடர்பு இல்லாத சீடர்களுக்கும் நூல் உதயமாகக்கூடிய அனுகிரகத்தை அகத்திய பெருமான் திருக்கரங்கள்ல இருந்து இன்னைக்கு அவர் ஆசி பெற்றோம் எல்லாருக்கும் கொடுத்து. ஏன்னா ஏதாவது ஒன்று நம்ம செஞ்சு ஆகணும்ல. இவங்க செய்வாங்க, நாலு பேரை கூட்டமாக வச்சுருப்பாங்க, இவங்களை கோஷம் போட்டு சிவமகா வாலை சித்தனை அகத்திய பெருமானையும் வாழ்த்து அவங்களுக்கு தான் நூல் வரும் அப்படிங்கிற விஷயங்களை தாண்டி ஆற்றல் இருக்குது. பிரபஞ்ச சபைன்னா பிரபஞ்ச ஆற்றல் கட்டாயம் எங்கிட்ட இருக்குது. சித்தர்கள் ஆட்சி பண்ண எதுனா லேசுப்பட்ட இடம் கிடையாது. எல்லாரும் உட்காருங்க. நீ வந்து தகுதியானவனா இருந்தா நீ எங்க இருந்தாலும் உனக்கு இறைநூல் பகிரக்கூடிய ஆற்றல் சிவசபையில இருக்கு அப்படிங்கிறத உலகுக்கு பறைசாற்ற நடக்கக்கூடிய நிகழ்வா இந்த அறிவிப்பை அறிச்சு எங்க இருந்தாலும் வாங்கிப்பாரு, பெற்றுப்பாரு. உங்களுக்கு அனுகிரகம் கட்டாயம் கிடைக்கும் வேண்டி நிக்கையில. ஆனா கட்டாயம் அகத்தியரோட நாமத்தை கட்டாயம் முதல்ல சொல்லி சிவமகாவாலை சித்தனை தொடர் தொடர் நிலையில சொல்லணும். நாமத்தை சொல்லுதுன்னா சும்மா ரெக்கார்ட் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள ஆன்ம ரீதியா ஆன்மாக்குள்ள வச்சு முதல் இடத்துல வச்சு முழுவதுமா சபையை வச்சு அவங்களோட இகலோக வாழ்க்கையை, குலதெய்வ நிலைகள், அவங்க வழிபட்ட தெய்வங்கள் எல்லாத்தையும் இரண்டாவது நிலையில வைக்கணும். அவங்க விட்டுட்டு வந்துருங்கன்னு சொல்ல, குலதெய்வ நிலைகள் எல்லாமே உலக பிரபஞ்சத்துல இருக்க ஆற்றல்கள் எல்லாமே பிரபஞ்சத்துக்குள்ளதான் இருக்கு. அதனால அடுத்தடுத்த நிலைகள்ல அவங்கள வச்சு அவங்க வாழ்க்கை நிலையும் பின்னாடி வச்சு சுவடியை வேண்டி நிற்கும் போது கட்டாயம் உங்களுக்கு நீங்க நல்ல பணி செய்யணும்னு நினைக்கும் போது உங்களோட திறமை தான். ஏன்னா பிரபஞ்சம் முழுதும் ஆற்றல் வந்து சுவடியோட ஆற்றல் பகிர்ந்தாச்சு. அதனால நீங்க சுவடியை வந்து எனக்கு வரல உனக்கு வரலன்னா இங்கே ஃபோன் கால்ஸ் எல்லாம் வரவே கூடாது. யாருக்கும் அந்த அனுமதி கிடையாது. வந்துருச்சின்னு சொல்றதுக்கு தான் இங்கே அனுமதி. சாமி நான் அப்படி உட்கார்ந்தேன் வரல, இப்படி உட்கார்ந்தேன் வரல, அதை செஞ்சேன் வரல, இதை செஞ்சேன் வரல அப்படின்னு கிடையாது. நீ கரெக்டாக கரெக்டாக அந்த விஷயங்களை வழிமுறையோட செய்யலை, உனக்கும் சுவடி வரும் அப்படின்னு திறந்த திறந்த வெளி பல்கலைக்கழகம் இல்ல, அது மாதிரி அற்புதமா திறந்த நிலையில பிரபஞ்சம் முழுதான் நல்லாற்றல்கள் நிறைஞ்சு இருக்கு. கலியுகத்துல இருந்து வெளியே வந்து தர்ம யுக தளத்துல அமர்ந்து தர்ம தேவதைகிட்ட வேண்டி நிக்கல, உங்க கையில தர்மங்கிறத ஆதி கைலாய சிவசூட்சமான நூல் வந்து உங்களுக்கு பகிரப்படும். யாருக்கும் பகிரப்படும், சீடர்களுக்கு மட்டும் இல்லை. சீடர்களுக்கு தனியா சொல்ல வேண்டாம், இதற்குள்ள இருந்து சீடர்கள் வந்து ஏன்னா நேரடியா தொடர்புல இருக்காங்க. இன்னைக்கு அறிவிச்சது வந்து எங்க இருந்தாலும் சீடர்கள் வரலாம். இது வந்து நீண்ட அறிவிப்பு. இந்த அறிவிப்பு எப்போனாலும் வச்சுக்கிடலாம். எந்த எந்த நேரம் வரைக்கும் ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் இருந்து பிரேக் பிடிக்கிறதெல்லாம் கிடையாது. இது வந்து எப்பவும் பிரபஞ்சம் முழுதா சிவனோட ஆற்றல் பரவி இருக்கும். அகத்திய பெருமான் ஆற்றல், அன்னையர்கள் ஆற்றல் எல்லா எல்லைகளையும் பரவி இருக்கு. பிரபஞ்ச ஆற்றல், பஞ்சபூதங்களின் ஆற்றல், அதை வந்து யாருனாலும் அதற்கு தகுதியானவர்கள் பெற்று மகிழலாம் அப்படிங்கிறத அறிவிப்பை அறிவித்து அற்புதமான திருநாளில் எல்லாரும் வந்து நூல் தாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது. யாருக்கு உயர் சரணாகதி இருக்கோ, உயர் பயிற்சி நிலைகள் இருக்கோ, இறை சபையை, இறை சித்தனை, இறை சூட்சமத்தை உயர் நிலையில வச்சு பயணப்படுகின்றோ பயணப்படுகின்றீர்களோ அவர்களுக்கு வந்து கட்டாயம் இதிகாச புராணங்கள் தெரிய வேண்டாம், சதுர் வேதங்கள் கற்றிருக்க வேண்டாம், ஆகமங்க விதிமுறைகள்லாம் எதுவும் தெரிஞ்சிருக்க வேண்டாம், ஒன்றும் தெரிஞ்சிருக்க வேண்டாம், சரணாகதி ஒன்று போதும், உங்களுக்குள்ள சித்தர்கள் அமர்ந்து பேச அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு எல்லாம் தெரிவிக்கக்கூடிய இறை நூல் இறையருளால் பகிரப்படும் அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமானின் திருவடியை தொட்டு வந்து அகத்தியத்தை வணங்கி ஜெகத்தியத்தை வணங்கி இன்றைய முகப்பு உரையா அறிவிப்பு உரையா இதை அனைவருக்கும் பறைசாற்றி சீடர்கள் ஒன்றிருந்து வர ஒன்று இரண்டு வார்த்தைகள் வரது சீடர்கள் சிவசபையோட தொடர்பு கொண்டு அற்புதமாக பயண வழியில உயர்வடையுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சீடர்கள்லாம் வந்து இங்கே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நித்த நித்தம் வந்து வார்த்தை நிலைகள் எனக்கு ஒன்று வருது, ரெண்டு வருது, மூணு வருது, நாலு வரி வருது, இந்த இந்த சத்தம் கேக்கு, இன்ன காட்சிகள் கிடைக்குன்னு எண்ணற்ற சீடர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் இந்த நிலையை பகிர்ந்து சீக்கிரம் வந்து நூல் பகிரப்பட போகுது. நூல்கள் எண்ணிலடங்கா நூல்கள் வந்து வெளியில் வெளியில் வரப்போகுது. தற்சமயம் வந்து அது அதாவது தொடக்க நிலையில வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் உள்ள நூல்கள் வர வெளிவர இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சித்த பெருமக்கள் அறிவிச்சிருக்காங்க. ஏதாவது அம்பாலெல்லாம் வந்து சித்தர்களுக்கு கட்டளை போடுது, நீங்கள் என்ன செய்திய பதினெட்டு சித்தர்களும் எந்திரிச்சு செய்யுங்க, உங்களால் நினச்சா முடியாதா, உருவாக்குங்க சீடர்களை அப்படின்னு சொல்லுதாங்க. சித்தர்கள் பதினெட்டு சித்தர்களுக்கு சொன்னாலும் ஒன்று தான், சிவமகா வாலை சித்தனுக்கு சொன்னாலும் ஒன்று தான், அகத்திய பெருமானுக்கு சொன்னாலும் ஒன்று தான் அப்படிங்கிற உயர்வான கருத்தை ஏற்று உயர்வான விஷயங்களை பகிர்ந்து அகத்திய பெருமான் வந்து பேசல இது சம்பந்தமாக இன்னும் கொஞ்சம் விளக்கங்கள் அதை, ஏன்னா சிவமகா வாலை சித்தன் வாயிலிருந்து வந்தால் நான் சொன்ன மாதிரி தானே அகத்திய பெருமான் சொல்லிடுவார். இருந்தபோதும் அகத்திய பெருமான்கிட்ட ஒன்று ரெண்டு வார்த்தைகள் கேட்டு அதுக்கு பிறகு அகத்திய பெருமானை தொடர்ச்சியாக அவரையே திருமுருக பெருமானை அழைக்கும் நிகழ்வுக்கு வந்து கூப்பிட சொல்லிடுவோம். முதல்ல அகத்திய பெருமானை வரவேற்கும் நிகழ்வை நம்ம நிகழ்வு. இன்பு.